உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். தாடகை பேசக்கூடிய முதல் வார்த்தை, அதாவது விஸ்வாமித்திரர் இலக்குவன் Rama இலக்குவனை பார்த்து பேசக்கூடிய முதல் வார்த்தை. போன இரண்டு மூணு பாடல்கள்ல வந்து அவர் வந்து வந்து கொண்டிருக்கிறாள், அவர் இவர்களை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறாள், அப்படி நகைத்து சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாரு. ஒரு நாலஞ்சு பாடல் பார்த்தோம். இவ்வரை இருப்பர் இவள் என்பதின் முன்பு ஒரு மைவரைய நெருப்பேறிய வந்ததென வந்தான்னு சொல்லக்கூடிய பாடலாக இருக்கட்டும், அல்லது ஆர்த்து நகை செய்து எவரும் மஞ்ச ஓர் வார்த்தை உரை செய்தனல் இடிக்கும் அண்ணான்னு போன வார பாடல். அப்படி என்ன வார்த்தை உரை உரைத்தால், என்ன வார்த்தை சொன்னால் இவர்களை மூ மூவரையும் பார்த்து அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த வார பாடல். பாடலை பார்ப்போம். கடக்க அரும் வலத்து எனது காவல் இது, யாவும் கெட கருவறுத்தனன, இனி சுவை கிடக்கும் விடக்கு அரிது என கருதியோ, விதிபட உந்த படக்கருதியோ, பகர்மின் வந்த பரிசு என்றே. இந்த பாடலை படிக்கும் போதே ஒரு மாதிரி கடமுட கடமுடன்னு இந்த பல்ல கடிச்சிட்டு தாடகையுடைய கோபம் வந்து ரொம்ப ஆப்வியஸா தெரிகிற மாதிரி கம்பனுடைய அமைப்பு இந்த பாடல்ல இருக்கு. படக்கு விடக்கு மடக்கு அப்படிங்கிற மாதிரி மாதிரி அந்த சொற்பிரயோகமாக இருக்கட்டும், அந்த அந்த சொல்லினுடைய கோபமும் அப்படியே எத்தளிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாடல். அதாவது யாராலும் கட கடக்க முடியாத என்னுடைய வலிமைக்கு என்னுடைய ஆளுமைக்கு உட்பட்ட இந்த இடத்துல இங்க இருக்கக்கூடிய எல்லா உயிரையும் நான் அழித்து விட்டேன். அப்படி நீங்க வந்திருக்கீங்களே, ஒருவேளை இங்க எனக்கு நரமாமிசம், சுவையான நரமாமிசம் இல்லை அப்படின்னு என்னுடைய பசியை போக்குவதற்காக வந்தீங்களா, இல்ல உங்களுடைய போராத காலோ என் கையால் நீங்கள் மரணிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக வந்தீங்களா அப்படின்னு சொல்றதுதான் அந்த பாடலுடைய பொருள். ஆஹ் ஒரு டீட்டெயிலா பார்ப்போம். கடக்க அரும் வலத்து எனது காவல் இது, அதாவது கடக்க முடியாத என்னுடைய ஆளுமைக்கு உட்பட்ட என்னுடைய வலிமைக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்தில், அதான் கடக்க அரும் வலத்து எனது காவல் இது, நான் காவல் செய்யக்கூடிய இந்த இடத்தில் யாவும் கெட கருவறுத்தன. இனி இந்த இடத்துல ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்க முடியாத மாதிரி எல்லாத்தையும் நான் கருவோடு அறுத்து விட்டேன். அதான் கருவறுத்தன, யாவும் கெட கருவறுத்தன. இனி சுவை கிடக்கும் விடக்கு அரிது என கருதியோ, ஒருவேளை விடக்குன்னா இந்த இடத்துல நரமாமிசம், மாமிசம், நரமாமிசம். ஒருவேளை எனக்கு சாப்பிடுவதற்கு நரமாமிசம் இல்லை அப்படிங்கிறதுனால என்னுடைய என்னுடைய சுவையை அறிந்து கொண்டு எனக்கு பசியாக எனக்கு உணவாக வந்தீர்களா அப்படின்னு அது அதுவா, இல்லைன்னா விதிபட உந்த படக்கருதியோ, இல்லை ஒருவேளை உங்களோட போராத வேலை இந்த காட்டுல வந்து என் கையால் அழியணும் அப்படின்னு அதுக்காக வந்தீங்களா அப்படின்னு கோபமாக சூலத்தை எடுத்துக்கொண்டு இவர்களை பேசிக்கொண்டு வருகிறாள் அப்படின்னு இந்த பாடல். இதற்கு பின்னாடி வந்து Rama உக்கு வந்து ஸ்டில் அந்த டைலமா இருக்கு. வருவது வருவது அரக்கியாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருக்கிறாளே, பெண்ணை கொல்லலாமா வேண்டாமான்னு அந்த முன்னாடி பார்த்த அதே டைலமா வருது. ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி, அதாவது தேரியா படிச்ச படிச்சதை ப்ராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அந்த அறத்தினுடைய நுணுக்கங்கள் என்ன, அதனுடைய அடுத்த அடுத்த பரிணாமம் என்ன அப்படின்னு அப்படி Rama ஐ அப்படி ஒரு மாதிரி டைலமால இருக்கிற Rama ஐ வந்து விஸ்வாமித்திரர் ஒரு பனிரெண்டு பாடல்கள் மூலமாக நீ பெண்ணை கொல்லவில்லை, பெண் உருவில் இருக்கக்கூடிய அரக்கியை தான் கொல்கிறாய் அப்படின்னு சொல்வதாக ஒரு வரக்கூடிய பாடல்கள். இதை கவிஞர் வாலி அழகா சொல்லுவார். இவ அதாவது தாடகை அப்படிங்கிறவங்களை வந்து பேய்க்கெல்லாம் தாய் அப்படிம்பார். அதனால வந்து பெண் அல்ல, பெண் உருக்கொண்டு இருக்கக்கூடியவள் இவள், பேய் பேய்க்கெல்லாம் தாய் அப்படிம்பார். அப்பேற்பட்ட தாடகை அழிப்பது ஒன்றும் குற்றம் இல்லை Rama அப்படின்னு வரக்கூடிய, ஏன்னா வந்து அஹ் இங்க நெகோசியேஷன்லாம் இல்லை, டைரக்டா இவங்களை வந்து அடுத்த பாடல் அடுத்த அடுத்த இடத்துல அட்டாக் பண்ற மாதிரி வர்றதுனால அப்ப Rama உக்கு என்ன சொன்னார் அப்படின்னு வரக்கூடிய பாடல்களை பார்ப்போம். இந்த வார பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். கடக்க அரும் வலத்து எனது காவல் இது, யாவும் கெட கருவறுத்தனென இனி சுவை கிடக்கும் விடக்கு அரிது என அரிது என கருதியோ விதிகள் விதிபடு உந்த படக் கருதியோ பகர்மின் வந்த பரிசு என்று. மீண்டும் மற்றொரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.